நடிகர் சிலம்பரசனின் நாற்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட டாக்டர் சிலம்பரசன் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் உதகையில் உள்ள காது கேளாவும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் கணேஷ், மாவட்ட துணைத் தலைவர் விஷ்ணு, மாவட்ட செயலாளர் ராஜேஷ், நகர தலைவர் கௌதம், நகர துணைத் தலைவர் அஜய் மற்றும் உறுப்பினர்கள் அசோக், சங்கர், அருள்குமார், ஜெரால்ட், சரண், பிரவீன், சபரி, அச்சு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
போதும் வாங்க.
பிப்ரவரி மூணு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சிலம்பரசனோட, டாக்டர் சிலம்பரசனோட அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களோட ஒரு சின்ன செலிப்ரேஷன் மாதிரி ஒரு லஞ்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் நண்ப நற்பணி மன்றத்துலேருந்து இங்கே ஊட்டியில் ஏதாவது பண்ணணுன்றதுனால இங்கே குழந்தைங்களுக்கு எங்களால் முடிஞ்ச என்ன தேவையோ அது நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தான் மாவட்ட தலைவர் கணேஷ்ன்றவரும், மாவட்ட துணைத் தலைவர் விஷ்ணுன்றவரும், அதுக்கப்புறம் மன்ற நகர தலைவர், அதுக்கப்புறம் நகர துணைத் தலைவர் எல்லாருமே சேர்ந்து உறுப்பினர்களாக சேர்ந்து ஒரு சின்ன இது மாதிரி பண்ணியிருக்கோம்.